இந்த நன்னாளில் இரக்கம், சகோதரத்துவம் மற்றும் நல்லிணக்கத்தின் உணர்வை மேலும் அதிகரிக்கட்டும். அனைவரும் ஆரோக்கியமாகவும் செல்வ செழிப்புடனும் வாழ இனிய ரம்லான் நல்வாழ்த்துக்கள். குவைத் கொரோனா தகவல். இன்று புதிதாக தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து நபர்களுக்கு புதிதாக தொற்று ஏற்பட்டுள்ளது. இதுவரைக்கும் குவைத்தில் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி நாலு நபருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டுள்ளது. நேற்றைய இறப்பு ஒன்பதாக பதிவாகியுள்ளது. இதுவரைக்கும் குவைத்தில் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது நபருக்கு மரணம் ஏற்பட்டுள்ளது. ஐசியூவில் நூத்தி தொண்ணூத்தி ஏழு நபர்களும் தற்சமயம் சிகிச்சையில் பதிமூவாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறு நபர்களும் உள்ளனர். குவைத்தில் மார்ச் ஏழாம் தேதி முதல் அறுபத்தி ஆறு நாட்களாக தொடர்ந்து வந்த பகுதி நேர ஊரடங்கு இன்று அதிகாலை ஒரு மணி முதல் முடிவுக்கு வந்தது.
إلى عموم المخافر والدوريات، حاليا انتهاء الحظر الجزئي في عموم المحافظات، وعلى الجميع رفع النقاط الأمنية وتسهيل حركة السير.
شكرا لتعاونكم.
الكويت تستاهل.
குவைத் ஹவாலி பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பில் பயங்கரம் தீ விபத்து ஏற்பட்டது. தீயணைப்பு படையினர் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். குவைத்திற்கு ஐ என் எஸ் ஷர்துல் போர்க்கப்பல் இந்தியாவுக்கு அவசர மருத்துவ பொருட்களை எடுத்து செல்ல வருகை. இந்தியா நாட்டில் பரவியுள்ள கொரோனா வைரஸை எதிர்த்து போராட இந்தியாவுக்கு உதவ குவைத் அரசாங்கம் மேற்கொண்ட முயற்சிகளின் ஒரு பகுதியாகும். தொடர்ந்து ஆதரவு வழங்கி வரும் குவைத்தில் உள்ள அதிகாரிகளுக்கும் குவைத் ரெட் கிரசன்ட் சொசைட்டி மற்றும் இந்திய சமூகத்திற்கும் அவர்களின் அனைத்து உதவிகளுக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினார் மதிப்பு இன்றைய ஒரு தினார் இருநூத்தி நாற்பத்தி ஒரு ரூபாய் எண்பத்தி மூணு காசுகள். இலங்கையோட மதிப்பு அறுநூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாய் நாற்பத்தி ஆறு காசுகள். நிலவரம் பதினேழு தினார் அறுபத்தி எட்டு ஃபில்ஸ். இன்றைய இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் நிலவரம். குவைத்தில் நடக்கும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்பிஎஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்கள் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து பயன் அடைய கேட்டுக்கொள்கிறோம்.
இது நேர்மையின் பயணம்.
நன்றி, வணக்கம்.
முக்கிய தகவல் மற்றும் செய்திகளுக்காக உலகத்தில் உள்ள வெளிநாடுகளில் வாழுகின்ற அத்தனை தமிழர்களுக்காகவும்.